அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆர் பூஜாஸ்ரீ. ஐந்தாம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி, சித்தாத்தூர். நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டே லெவல் தமிழ் இலக்கணம் பனிரெண்டாம் வகுப்பு. தொகை சொல்லை விரித்து எழுதுதல். இருவினை நல்வினை தீவினை, இருதிணை உயர்திணை அஃறிணை, ஈரசை நேரிசை நேரசை நிறையசை, இருமை இம்மை மறுமை, இருசுடர் சூரியன் சந்திரன், முப்பால் அறம் பொருள் இன்பம், முத்தமிழ் இயல் இசை நாடகம், முக்கனி மா பலா வாழை, முச்சங்கம் முதற்சங்கம் இடைச்சங்கம் கடைச்சங்கம், முக்கொடி விற்கொடி புலிக்கொடி மீன்கொடி, முன்னீர் மழைநீர் ஆற்று நீர் ஊற்று நீர், மும்முரசு மணமுரசு கொடைமுரசு படைமுரசு, மூவிடம் தன்மை முன்னிலை படர்க்கை, மூவேந்தர் சேரர் சோழர் பாண்டியர், நாற்கரணம் மனம் புத்தி சித்தம் அகங்காரம், நாற்குணம் அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு, நாற்றிசை கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு, நால்வேதம் ரிக் யஜுர் சாமம் அதர்வனம், நானிலம் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல், நாற்படை யானைப்படை குதிரைப்படை தேர்ப்படை காலாட்படை, நாற்பொருள் அறம் பொருள் இன்பம் வீடு. ஐம்பூதங்கள் நிலம் நீர் தீ வளி விசும்பு. ஐம்புலன் தொடு உணர்வு உண்ணல் மோத்தல் காணல் கேட்டல். ஐந்திணை குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை. ஐந்திலக்கணம் எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி. ஐம்பொறி மெய் வாய் கண் மூக்கு செவி. ஐந்தொகை முதல் வரவு செலவு இருப்பு ஆதாயம். ஐம்பொன் பொன் வெள்ளி செம்பு இரும்பு ஈயம். ஐம்பால் ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன் பால் பலவின்பால். அறுசுவை இனிப்பு கசப்பு புளிப்பு கரிப்பு துவர்ப்பு கார்ப்பு. ஏழிசை குரல் துத்தம் கைக்கிளை உழை இலி விளரி தாரம். நம்ம சேனல் Cute talentz Z மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.